வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய அன்பு நண்பனும் மாற்றுவழி மருத்துவருமாகிய R. Jaiganesh பேசுகிறேன். வாயில் புண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நாம் செய்யக்கூடிய எளிமையான வீட்டிலேயே செஞ்சு கொள்ளக்கூடிய எளிமையான மருத்துவம், அதை பற்றி உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கிறேன். உணவுன்னு பார்த்தீங்கன்னா சீரகம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சீரகத்தை இந்த அளவுக்கு 4 விரல் அளவுக்கு எடுத்து வாயில் அப்படியே போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இல்லை ஒரு ஸ்பூனு சீரகத்தூள், சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இதை வறுத்து பொடி பண்ணி டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா காற்று போகாத வரைக்கும் அது கெட்டித்தன்மையாகாது, மோசமான நிலைமைக்கு போகாது. எந்த ஒரு உணவுப் பொருளும் காற்று படும்பொழுது தான் அது கெட்டு போகிறதா இல்லை ஆரோக்கியமாகுதா மாறுதா அப்படிங்கிற அம்சம் வந்து வரும். அந்த அம்சத்தில் வரும்போது உங்களுக்கு சீரகம் வாய்ப்புண்ணை சரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல உணவு. ரெண்டாவது ஆரஞ்சு அல்லது சாத்துக்குடி, அந்த பழங்களை வந்து சாப்பிடும் பொழுது வாய்ப்புண் வந்து சரியாகும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பழங்கள் அதெல்லாம் சாப்பிட்டாலுமே வாய்ப்புண் சரியாகும். ஒரு வாழைப்பழம், சரிங்களா, சூடை கலப்பாத வாழைப்பழங்கள், அதாவது கனிந்த பழமாக இருக்கணும். அந்த மாதிரி கனிந்த பழம் சாப்பிட்றது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கு ப்ரெஷர்னு பார்க்குறப்போ இந்த இடத்துல ட்ரிபிள் வார்மர் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்கும். இதை ப்ரெஷர் பண்ணுறது மூலமாக இந்த ஏரியாவில் வந்து குளிர்ச்சி தன்மை ஏற்படும். அதனால் கொஞ்சம் வாய்ப்புண் சரியாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே LI4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்கும். உங்களுடைய கைகளில் இப்படி மடக்கி வச்சிங்கன்னா ஒரு மேடு மாதிரி வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல அந்த மேட்டு பகுதியில் வச்சு அழுத்தம் கொடுக்கணும். இப்படி அழுத்தம் கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு இந்த இடத்துல நல்லா வலிக்கும். ஆனால் அது வாய்ப்புண்ணை சரி பண்ணும். அடுத்து இந்த மோதிர விரலும் சுண்டு விரலுக்கு இடையில கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பில் இந்த பக்கத்தில் இந்த பக்க ஓரத்தில் ப்ரெஷர் பண்ணணும். ப்ரெஷர் பண்ணால் லைட்டாக ஒரு பெயின் இருக்கும். அங்கே ஏதாவது இருந்து பிரச்சனை இருந்ததுன்னா அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது உங்களுக்கு தொண்டை கரகரப்பு, தொண்டையில் ஏதாவது புண்ணு இருந்தால் சரியாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனேவும் பல்லை வந்து விளக்கிட்டு நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்கலாம். சரிங்களா? நல்லெண்ணெய் வாய் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வச்சு கொப்பளிக்காமல் விட்டுருங்க. நல்லா நல்லெண்ணெய் வாய் கொப்பளிச்சு துப்பிடுங்க. குறைஞ்சது ஒரு 5 நிமிடத்துலேருந்து 10 நிமிடம் வரைக்கும் வாயை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கொப்பளிக்கணும். ஒரு டைம் ஊற்றினாலே போதும். ஊற்றிட்டு நல்லா கரகரன்னு கொப்பளிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு மஞ்சளாக போகக்கூடிய அந்த எண்ணெய் <clears throat> வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு வந்து விழுகும். அந்த மாதிரி நீங்கள் வந்து கொப்பளிக்க முடியும். சரிங்களா? ஸோ வாய்ப்புண்ணை சரி பண்ணுறதுக்கு இது ஒரு எளிமையான மருத்துவம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கஞ்சிக்குட்டி கீரை, அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 வகையான கீரையும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கனாலுமே உங்களுக்கு வாய்ப்புண் வந்து சரியாகும். வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு சரியாகும். வாயில் புண்ணு வருதுனாலே வயிற்றுல வந்து ஏதாவது கோளாறு இருந்தால் மட்டும்தான் வாயில் புண்ணு வரும். சரிங்களா? அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி உடல்நிலையை சரி பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.